E F I F வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தாங்க, வெப்சைட்டில் எப்படி சாலிடர் ஆர்டர் பிளேஸ் பண்ணுறதுன்னு. வாங்க பார்க்கலாம்.
நம்ம வெப்சைட் ஓப்பன் பண்ணோன்னே இதை மாதிரி மூணு லைன் வரும். ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணிக்கணும். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் காட்டும். அதில் நான் கிளிக் பண்ண வேண்டியது வந்து சாலிடர். நான் சாலிடர் கிளிக் பண்ணிட்டேன். இப்போ எனக்கு அட்வான்ஸ் ஆப்ஷன்ஸ் எல்லாமே வியூ ஆகி காட்டுது. So shape, size, colour, clarity எல்லாமே இருக்குது. ஸோ நான் இப்போ ஃபர்ஸ்ட்லேருந்து போகிறேன். நான் ஷேப் கிளிக் பண்ணிக்கிறேன். எனக்கு ரவுண்ட் ஷேப் தான் வேணும். ஸோ அதை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். தென் வந்து சைஸ் நான் தேர்ட்டி டு ஃபிஃப்டி அந்த கேரட் ரேஞ்சில் நான் பார்க்குறேன். ஸோ அதையும் கிளிக் பண்ணிக்கிறேன். தேர்ட்டி டு ஃபிஃப்டி கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலர் போகுது. கலரில் வந்து பார்த்தீங்கன்னா நான் டி கலர் தான் கொடுக்குறேன். தென் கிளாரிட்டி நான் விவிஎஸ் ஒன் if கொடுக்குறேன். தென் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட் கட்டில் வந்து எனக்கு வேணும் எக்ஸலண்ட் தான் வேணும். ஸோ நான் எக்ஸலண்ட் கிளிக் பண்ணிக்கிறேன். தென் வந்து பாலிஷ், இதுலேயும் நான் எக்ஸலண்ட் தான் கிளிக் பண்ணிக்கிறேன். தென் வந்து சிமெண்ட்ரி, இதுலேயும் நான் எக்ஸலண்ட் தான் கிளிக் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கிளிக் பண்ணிக்கலாம். தென் கிரேடிங் லேப், நான் இதில் ஜிஐஏ கொடுக்குறேன். ஃப்ளோரசன்ஸில் நான் நன் கொடுக்குறேன். இது எல்லாமே கொடுத்து நான் ஃபில்டர் பண்ண உடனே எனக்கு இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே காட்டுது. ஸோ என்னோட பட்ஜெட் ரேஞ்ச் எது ஓகேவா இருக்கோ நான் அதை கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ண உடனே எனக்கு ஆட் கார்டு கொடுக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிட்டு நான் வந்து கஸ்டமைஸ் ஆப்ஷன், அதாவது ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கிறேன். Thank you so much.